புனித பேதுரு மற்றும் பவுல் இவர்களுடைய விழா வாழ்த்துக்களை உங்களுக்கு உரித்தாக்கிக் கொள்ளுகின்றேன். மாற்றம் ஒன்றே மாறாதது. நாம் 20 ஆண்டுகளுக்கு முன்பாக சென்றோம் என்றால் உலகம் இப்படி இருக்கவில்லை, இன்று மாறிப்போயிருக்கிறது. ஏன் கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு என்று எடுத்துக்கொண்டால் கூட பல மாற்றங்கள். இந்த மாற்றங்களில் வளர்ச்சியும் இருக்கிறது, வீழ்ச்சியும் இருக்கிறது. நல்ல செயல் செய்யும் மனிதர்கள் கெட்ட செயல் புரிபவர்களாக இருக்கலாம். கெட்ட செயல் செய்த மனிதர்கள் நல்ல நிலைக்கு மாற்றமடைந்திருக்கலாம். ஏன் நான் என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்கின்றேன். என்னில் கடந்த 5 ஆண்டுகளில் ஏற்பட்ட மாற்றங்கள் என்ன? உணர்வு அடிப்படையிலான மாற்றம், எண்ணங்களில் மாற்றம், ஆசைகளில் மாற்றம், தேடல்களில் மாற்றம், பழகும் விதத்தில் மாற்றம், புரிதலில் மாற்றம், செயலில் மாற்றம், சொல்லில் மாற்றம் என்று நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். காரணம், மாற்றம் என்பது உண்மை, மாறிக்கொண்டே இருக்கிறோம். உண்மை என்னவென்றால் பல நேரங்களிலே இதை நாம் உணர்ந்து கொள்ளாத நிலையில் இருக்கின்றோம். நம்மில் அல்லது நம்மால் இன்னும் பலரை நமது வாழ்வில் ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை. கேட்டால் சொல்லுவோம், நாய் வாலை நிமித்த முடியுமா? இவங்கெல்லாம் எங்கே மாறப்போகிறாங்க? காரணம், மற்றவர்களின் மாற்றத்தை நாம் எளிதாக புரிந்து கொள்ள இயலாது. காரணம், நாம் அவர்கள் மீது பதித்த கண்ணோட்டத்தை இன்னும் நம்மால் மாற்ற இயலவில்லை. மாற்றங்கள் தேவை, ஆனால் மாற்றத்தை ஏற்றுக்கொள்வதற்கு நாம் தயாராக இல்லை என்பது பல நேரங்களிலே கண்கூடாக பார்க்க முடிகின்றது. எப்படிப்பட்ட மாற்றங்களெல்லாம் இருக்கலாம் என்பதற்கு எடுத்துக்காட்டாக தான் இன்றைய விழா அமைந்திருக்கிறது. அதுவும் குறிப்பாக இன்று நாம் பார்க்கின்ற 2 விழா நாயகர்கள், பேதுருவாக இருந்தாலும் சரி, பவுலாக இருந்தாலும் சரி, அவர்கள் வெவ்வேறு திசையை நோக்கி பயணித்தவர்கள். வெவ்வேறு காலகட்டங்களிலே இயேசுவுக்கு பிடிக்காத செயல்களை செய்தவர்கள் என்று கூட சொல்லலாம். ஆனால் அவர்களையும் இயேசு என்னை விட்டு போங்கள் என்று விலக்கிவிடவில்லை. மாறாக தனகத்தை அழைத்துக் கொள்ளுகிறார். எடுத்துக்காட்டிற்கு சொல்ல வேண்டுமென்றால், பேதுரு நம்பிக்கை இருப்பது போல் காட்டிக்கொண்டு, ஆண்டவரே நானும் தண்ணீரில் நடந்து வரட்டுமா என்று கேட்கிறார். ஒரு கட்டத்திலே அவர் மூழ்கி போகின்ற ஒரு நிலையை பார்க்க முடிகின்றது. காரணம், நம்பிக்கை இழந்த ஒரு நிலை.
ஆண்டவரே, நீர்தான் மெஸ்ஸியா, உம்மோடுதான் என் வாழ்வு என்று சொன்னவர் மும்முறை இயேசுவை மறுதளிக்கிறார். எனக்கு அவரை தெரியவே தெரியாது, நான் அவரை பார்த்ததே இல்லை, யாரை பற்றி கேட்கிறீர்கள் என்று மறுதளிக்கின்ற நிலை வரை செல்லுகின்றார். உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் அவர் மீன் பிடிக்கும் ஆற்றல் கொண்டவர். படித்தவரா என்றால் இல்லை, படிப்பற்றவர். ஆனால் அவரை ஆண்டவர் தேர்வு செய்து அவரது கையிலே விண்ணகத்தின் திறவுகோலை கொடுக்கின்றார். நீயே பாறை, உன்மீது திருச்சபையை கட்டுவேன் என்று சொல்லுகின்றார். நாம் ஒருவரை ஒதுக்கலாம், நாம் ஒருவரை வேண்டாம் என்று சொல்லலாம். நாம் ஒதுக்கியவர்களையும் வேண்டாம் என்று சொன்னவர்களையும் இறைவன் தேர்ந்தெடுத்து அவர்களை தன்னுடைய பணியாற்றுவதற்கு முக்கியமான இடத்தில் பொறுப்பாளர்களாக நியமிக்கக்கூடிய ஆற்றல் இறைவனுக்கு இருக்கிறது. அதே போன்று பவுலடியார், பரிசேயர், கமாலியேல் என்ற குருவிடம் நன்கு திருச்சட்டத்தை பயின்றவர், திருச்சட்டத்தில் உள்ள ஒவ்வொன்றும் அறிந்தவர், கிறிஸ்தவர்கள் துன்புறுவதை வேடிக்கை பார்த்தவர், கிறிஸ்தவர்களை அழித்தொழிக்க வேண்டும் என்று அனுமதி பெற்றுக்கொண்டு தமஸ்கு நோக்கி பயணம் மேற்கொண்டவர். இயேசு அவரை சந்திக்கின்றார். ஒற்றை சந்திப்பு, அனைத்தும் மாறிவிடுகிறது. அவர் அறிவாளி, அறிவாற்றல் மிக்கவர், பல திறமைகளை கொண்டவர். ஆனால் இயேசுடைய ஒரு சந்திப்பு அவருடைய வாழ்வை புரட்டி போடுகிறது. மாற்றம் உருவாகிறது. இனி அனைத்தும் இயேசுவுக்குத்தான். என்னுடைய இறுதி மூச்சு வரை என் உயிரே போனாலும் நான் இயேசுவுக்காக தான் பணி செய்யப் போகிறேன் என்று சிறைப்படுத்தப்பட்ட போதும் சரி, கல்லால் எறியப்பட்ட போதும் சரி, கப்பல் உடைந்த போதும் சரி, எங்குமே அவர் கலங்கவில்லையே. இயேசுவுக்காக நின்றார். இயேசுவுடைய பணியை எடுத்துச் சென்றார். இறுதியிலே உரோமையிலே அவரும் கொலை செய்யப்பட்டார். ஆக இயேசுவுக்கு எதிராக இருந்த ஒரு மனிதர், அவரை இயேசு தனதாக்கி தன்னுடைய பணியை ஆற்றுவதற்கு அழைத்திருக்கின்றார். ஆகவே அன்புக்குரியவர்களே, ஆண்டவருடைய அழைப்பு எப்படி உன்னதமானது என்பதை அறிந்து கொள்ள இன்னொரு நிகழ்வை பார்ப்போம். அருட்தந்தை டொனால்ட் கலோவே என்பவர் தன்னுடைய வாழ்வில் நிகழ்ந்தவற்றை பற்றி பல பேட்டிகளை கொடுத்திருக்கின்றார். அதில் அவர் சொல்லக்கூடியது என்னவென்றால், நான் சிறு வயதிலே கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒரு குழந்தையாக வளர்ந்தேன். இயேசுவை பற்றி கார்ட்டூன் போடுவார்கள், அதை பார்த்து கிண்டல் செய்து சிரித்து கேலி செய்வது வழக்கமாக கொண்டிருந்தேன். காலங்கள் கடந்து செல்ல என்னுடைய குடும்பத்திலே அன்பு அதிகமாக இல்லாத ஒரு சூழலிலே நான் போதைக்கு அடிமையானேன். போதை போதைக்கு பயன்படுத்தக்கூடிய கொக்கைன் போன்ற பொருட்களை நான் மற்றவர்களுக்கு கடத்துவதில் நிலைத்து நின்றேன், உறுதியாக இருந்தேன், உதவி செய்தேன். அதற்காக நான் நாடு கடத்தப்பட்டேன், சிறையில் அடைக்கப்பட்டேன், பல்வேறு துன்புறுத்தல்களை நான் கடந்து வந்தேன். இந்த ஒரு சூழலிலே என்னுடைய வாழ்வு மொத்தமாக அழிந்து விட்டு போயிருந்தது. அப்போது எனது கையிலே அன்னை மரியாளை பற்றிய ஒரு புத்தகம், மெஜுகோர் என்ற இடத்திலே பல ஆண்டுகள் அன்னை மரியாள் காட்சி கொடுத்த அந்த நிகழ்வை மையப்படுத்தியும் அதில் ஏற்பட்ட அனுபவங்களை பற்றியும் அந்த புத்தகத்தில் பல எழுதப்பட்டிருந்த ஒரு புத்தகம் என்னுடைய கரங்களில் கிடைக்கிறது. அந்த புத்தகத்திலே இயேசுவை பற்றி அதிகமாக பேசுகிறார்கள். நான் நகைச்சுவையாக பார்த்து சிரித்த அந்த இயேசுவை பற்றி அப்படி என்ன பேசுகிறார்கள் என்று ஆழ்ந்து படிக்க ஆரம்பித்தேன். அப்பொழுதுதான் ஒரு உண்மை புரிந்தது. இயேசுதான் உண்மை, இயேசுதான் வழி, இயேசுதான் வாழ்வு என்பதை உணர்ந்து மட்டுமல்லாமல் குருவானவருடைய உதவியை தேடினேன். அவர்களோடு பேசினேன். எனக்கு இயேசுவை அறிந்து கொள்ள ஆவலாக இருந்தேன். அறிந்தேன், அறிந்தேன். என்னையே ஆலயத்தில் ஒன்றிணைத்து இறைவனோடு பயணிக்க ஆரம்பித்தேன். பயணம் என்பது நான் சிறுவயதில் ஒழுங்காக செயல்படாததால் படிப்பை பாதியில் நிறுத்தி இருந்தேன். அந்த படிப்பை தொடர்ந்தேன், தொடர வைத்தார்கள். இறுதியாக பல ஆண்டு பயிற்சிக்கு பின்பு இன்று அனைத்தையும் விட்டொழித்து நான் ஒரு குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டிருக்கின்றேன். போதையில் துவண்டு போயிருந்த என்னை ஆண்டவர் உயர்த்தினார் என்று சொல்லவே, அன்புக்குரியவர்களே, தொலைந்து போன ஆட்டை தேடக்கூடியவராக ஆண்டவர் இருக்கின்றார். அப்படி என்றால் இன்று நாம் ஜெபிக்க வேண்டியது யாருக்காக? இயேசு கடவுள் இல்லை என்று பல பேர் மற்றவர்களை நம்ப வைக்க போராடி கொண்டிருக்கின்றார்கள். கடவுள் இல்லை என்று சொல்பவர்களை விட்டுவிடலாம். ஆனால் இயேசு கடவுள் இல்லை என்று நம்புங்கள் என்று மற்றவர்களை நம்ப வைப்பதற்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை இயேசு தொட வேண்டும் என்று ஜெபிப்போம். ஏனென்றால் அவர்களை தொட்டால் அவர்கள் வழியாக இன்னும் பலர் இயேசுவை அறிந்து கொள்வார்கள். சிந்திப்போம். இறைவன் கரத்தில் ஒப்புக் கொடுத்தவர்களாக மன்றாடுவோம். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.